one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆறாம் அதிபதி லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு பாவங்கள் வரைக்கும் நின்றா என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆறாம் இடம் ஆறாம் அதிபதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடம்ங்கிறது கடன், சத்ரு, ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன்னா தெரியும், சத்ருன்னா எதிரி தெரியும், நோயும் தெரியும். அப்போ இந்த மூன்றுக்கு மட்டும்தான் ஆறாம் அதிபதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டுமே இல்லை, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கக்கூடிய இடமும் ஆறாம் இடம்தான். அதே போல் ஒரு போட்டியில் ஜெயிக்கிறது, தேர்தலில் ஜெயிக்கிறது, ஒரு வங்கிகள்லேருந்து நமக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளை நம்பி ஒருத்தன் கடன் கொடுக்கறதுக்கும் நமக்குடைய ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஆறாம் இடம் பொதுவாக ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் வந்து நெகட்டிவ் ஸ்தானங்களாக இருந்த போதும் அந்த எதிர்த்த அந்த நெகட்டிவ் ஸ்தானங்கள் இயக்கம் சரியில்லைன்னா கூட வாழ்க்கையில் நல்லா இருக்காது. ஏன்னா பாசிட்டிவும் வேணும், நெகட்டிவும் வேணும், அது ரெண்டும் கலந்தால் தான் இயக்கம் இல்லையா? அப்போ இந்த ஆறாம் இடத்தை பற்றி அந்த இடத்துல நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் இருக்கோம். குறிப்பாக ஜோதிடர்கள் வந்து இதை ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலையோ ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையோ இருந்தோ அந்த வாக்கு வந்து பலிக்காமல் போயிடும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பொய் பொய்யாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியும் ரொம்ப முக்கியமான பங்குங்கிறத ரொம்ப பார்த்துக்கணும். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். பொதுவாக வந்து ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் பொதுவாக அந்த கடனை பற்றியோ நோயை பற்றியோ இல்லை யார் எந்த நேரத்தில் நம்மளை அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த எதிரிகளை பற்றியோ ஒரு அச்சத்தோடும் பயத்தோடும் கலந்த ஒரு வாழ்க்கை இருக்கும். இருந்த போதும் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் ஏதாவது ஒரு வகையில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அடுத்தவர்களோட எப்படி மோதுறது, அவர்களை எப்படி ஜெயிக்கிறதுங்கிற மனநிலையும் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுவாக ஆறாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தால் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைஜீனிக்னா என்ன, அந்த இடத்துல டெய்லி காலையில் எழுந்துக்கணும், காலை கடன்களை முடிக்கணும், குளிக்கணும், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் வெளியில் வரணும் அப்படின்னு நினைப்போம். அதே போல் பார்த்திங்கன்னா தினம் தினம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆடைகளை அணிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சில நேரங்களில் இந்த குளிக்கிற விஷயங்களை சில நேரங்களில் ஒத்தி போட்டுருவாங்க. நேற்று ரெண்டு நாள் தானே சட்டை போட்டிருக்கோம், இன்னொரு நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டால் என்ன அப்படிலாம் நினைக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சுகாதார விஷயங்களில் கவனக்குறைவோடு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அலட்சியமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. ஏன்னு வச்சுக்கோங்க, ஆறுங்கிறதே நம்ம கடன் சத்துரு ரோகம் தானே. அப்போ இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த மாதிரி அதிபதிகள் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ரெண்டாம் அதிபதி வந்து நீச்சமாகவும் கூடாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பகை ஸ்தானங்கள் பாதக ஸ்தானத்துலேயும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆறு எட்டில் மறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த மாதிரி ஏன் சிக்கல் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வந்து உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுக்கிறோம் இல்லையா?
அடிப்படை போஜனம் நாலாம் இடம் தான் இருந்தால் கூட ரெண்டாம் இடம் தானே வாய். அப்போ வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க மனதை புண்படுத்துகிற அளவுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதாவது பொய் சொல்லி காரியமாகறதுக்காக பொய் சொல்லி அந்த பணத்தை இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதனால் ஆறாம் அதிபதி பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இன்னொன்று வந்து பழங்கால நூல்களில் ஒன்றான அந்த புலிப்பாணி என்ன சொல்லுதுன்னா, இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் நம்மளுடைய பணம் மற்றவர்களுக்கு போய் சேருங்கிறாங்கல்ல, அது மாதிரி ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் மற்றவர்களுடைய பணம் நமக்கு வந்து சேரும். இது எப்படி வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் உருவாக்கின கான்செப்டை நம்ம கான்செப்ட்னு சொல்லி நம்ம விற்றுக்கிட்டு இருப்போம். மற்றவங்க விளைஞ்ச நிலத்துலேருந்து அறுவடை பண்ணிவிட்டு நாம் எடுத்து விற்றுட்ருப்போம் இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்கள் ஜோதிடர்கள் கூட பார்த்திங்கன்னா சில ஜோதிடர்கள் மற்ற இடங்களில் பேசுகிறதெல்லாம் தொகுத்து வச்சுட்டு இவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லி இந்த பயிற்சி வகுப்புகள்லாம் எடுக்கிறாங்கல்ல, இது கூட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான். ஏன்னா இது யார் சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, சொன்னால் இவங்களோட வேல்யூ போயிடும் இல்லையா? இது கூட வந்து இந்த ரெண்டாம் இடத்துல ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக வந்து ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு கிடையாது. ஏன்னா கடன் அடிக்கடி வாங்குவாங்க, அந்த கடன்களை திருப்பி அடிக்கிறதுக்கு நேரம் வந்து போதுமானதாக இருக்குங்கிறத பார்க்கணும். அடுத்தது ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் இளைய சகோதரம் அப்படின்னு சொல்கிறோம், இன்னொரு பக்கம் தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்ல. பொதுவாக மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வலிமையாக இருப்பாங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மோதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்வாங்காமல் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களாக இருப்பாங்கங்கிறது பொதுவான விதியாக இருந்தால் கூட சகோதரர் வழிகளில் செலவுகளும் சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி சில விஷயங்கள்னால இந்த ஆறாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரி சில பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லைன்னா கூட ஓரளவு வந்து அது மைனஸ் அப்படின்னு தான் வச்சுக்கலாம். அடுத்தது ஆறாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால், அப்போ ஆறுங்கிறது வேலை, நான்குங்கிறது நம்மளுடைய பூர்வீகம், சொந்த பந்த நிலங்கள் எல்லாமே எடுக்கிறோம் இல்லையா? ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தால் பல பேர் பார்த்திங்கன்னா தங்களுடைய நிலங்களில் தங்களுடைய வீடுகளில் வீடுகள்லேயே சில தொழில்களை செய்வாங்க. வீட்டில் இருந்தபடியே வேலை பார்க்குற கூட சில விஷயங்கள் இருக்குல்ல, இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா வசிக்கக்கூடிய இடங்கள், வீடுகள், தங்களுடைய வாகனங்கள், இதன் மீதான கடன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ரெண்டாவது விஷயங்கள். அடுத்தது இந்த கடன் சம்மந்தப்பட்ட வீடு மனைகள் அந்த வாங்கிறது விற்கிறது அது சம்மந்தப்பட்ட கமிஷன்களை வச்சு செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்குல்ல, இதுவும் வந்து ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரி சில வேலைகளும் செய்வாங்க. பொதுவாக வந்து நாலாம் இடங்களில் இந்த மாதிரி ஆறாம் அதிபதி இல்லாமல் இருக்கிறதோ எட்டாம் அதிபதி இல்லாமல் இருக்கிறதோ ஒரு வகையில் சிறப்பு தான். ஆனால் ஆறாம் அதிபதி இருந்தால் இந்த கடன் சார்ந்த தொழில்களுக்கு அந்த கடன் சார்ந்த அந்த பணம் வசூலித்து கொடுக்கறது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவர்களுக்கு ரொம்ப ஓரளவு பலனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது எப்படின்னு பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு பாவத்துக்குரிய கிரகம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், அதாவது அதுக்கு வந்து விரயஸ்தானத்தில் இருந்தால் அது தன்னுடைய முழு தன்மையையும் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் இந்த கடன் நோய், எதிரி போன்ற விஷயங்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காது இருந்தால் கூட ஆறாம் இடத்துக்கே உரிய சில சுபகாரியங்கள் இருக்குல்ல. ஒருத்தவங்க வந்து நம்மளை யார்கிட்டயாவது போய் கடன் கேட்டோம்னா நம்ம எல்லாருமே கையில் பணத்தை வச்சுட்டு எல்லா வேலையும் செய்ய முடியாது. அப்போ யார்கிட்டயாவது போய் ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பணம் கேட்டோம்னா நம்மளை நம்பி அவன் பணம் கொடுப்பானான்னா அந்த இடத்துல சந்தேகம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாலே இப்போ பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செலவுகள் நிறைய ஆகிட்டே இருக்கும். இல்லைங்களா பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டுருக்கும்ல. ஐந்தாம் இடம் சிந்தனை ஸ்தானம் போய் அதில் போய் வந்து ஆறாம் அதிபதி உட்காந்தா கடனை பற்றியோ நோயை பற்றியோ பிள்ளைகளால் ஏற்படுற கவலையை பற்றியோ அடிக்கடி சிந்திச்சிருக்கிறது வந்து ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதே போல் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா கூடுமான வரைக்கும் அதில் ஜெயிக்காமல் விட மாட்டாங்க. குறைந்தபட்சம் ஆறுதல் பரிசாவது கிடைக்கிற அளவுக்கு ஒரு நோட்டட் இருக்கும். அவங்களுக்கே தெரியும் இதில் வந்து நம்ம கலந்துக்கலாமா கலந்துக்கக்கூடாது. அதாவது எடுத்ததுக்கெல்லாம் எல்லாத்துலேயும் போய் இறங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இதில் இறங்கினா இதில் குறிபார்த்து அடிப்போம்னு சொல்லுவோம்ல. ஒரு வேடன் வந்து குறிபார்த்து கரெக்டாக அம்பு எய்கிற மாதிரி எதில் இறங்கினா ஜெயிப்போம் அப்படிங்கிறத அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதில் களத்தை கரெக்டாக இறங்கி அதில் வெற்றி பெறுவாங்க. அதே போல் இவர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகளோட பலவீனங்கள் தெரிஞ்சு அதை கரெக்டாக அடிக்கக்கூடியவர்கள் உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க. பெரிய அளவுக்கு தொற்று நோய்கள் அதுபோல் சில விஷயங்கள்லாம் இவங்களை பாதிக்காத அளவுக்கு அவங்கள வரைக்கும் கவனமாக பாதுகாத்து வைக்கிறாங்கல்ல. பொதுவாக ஆறாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதே வந்து அது ஒரு வகையில் யோகமான அமைப்பு தான் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால், ஏழாம் இடம்ங்கிறது திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது இல்லையா? அந்த இடத்துல ஆறாம் அதிபதி இருந்தால்னா ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய மனைவி வந்து வரலாம், அல்லது பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு அடிக்கடி தொல்லை கொடுக்கக்கூடிய மனைவியாகவும் வரலாம். மனைவியால் செலவும் அதிக அளவுக்கு ஏற்படலாம். இந்த மூணு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஆறுங்கிறது வேலை அப்படின்னு எடுக்கும்போது அது வந்து ஏழாம் இடத்துல அமரும்போது அப்போ மனைவியோ வேலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்கலாம், ஒரு வருவாய் ஈட்டி தரக்கூடிய நிலையில் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட வீட்டில் இருந்தபடி ஏதாவது ஒரு வேலையை செய்யக்கூடிய அந்த கண்டிஷன் நிலைமையும் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி பொதுவாக வந்து வழக்கு வம்பு சச்சரவுங்கிறதுனால கணவனோட தொடர்ந்து சதா சண்டை போட்டுட்ருக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் அமையலாம் இல்லையா? இதை வந்து இப்படி எடுத்துக்கணுன்னா, ஒருவேளை ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் அவர்களை வந்து மனைவியை வந்து கூடுமான வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையில் அவங்க ட்ரெயினப் பண்ணி அதுக்கு அனுப்புகிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே ஒரு வகையில் பரிகாரமாக அமைஞ்சிடுங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு. எப்படின்னா ஆறுங்கிறது ஜாதகத்தில் ஒரு மறைவிட ஸ்தானம், எட்டுங்கிறது இன்னொரு வகையில் மறைவிட ஸ்தானம். அப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்தால் ஒரு மறைவிடத்துக்கு உரிய கிரகம் இன்னொரு மறைவிடத்தில் இருந்தால் அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜோதிட விதி. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது பெரிய அளவுக்கு நோய்கள் இருந்தால் கூட அது கட்டுப்படுத்தப்படும். இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா அதாவது எப்படின்னா அணையக்கூடிய விளக்கு வந்து கொஞ்சம் பிரகாசமாக எரியுங்கிறாங்கள, ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் பெருசு கிளம்பி அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆகிடும்ல. இப்படி தான் வந்து இந்த விபரீத ராஜயோகம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரியான வேலைகளை செய்யுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதுங்கிறது நம்ம பாக்கியஸ்தானம். அப்போ ஆறாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தை வழியில் பார்த்திங்கன்னா நெருக்கடிகளும், தந்தை வந்து ஓரளவு சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருப்பார், ஒரு கடனாளியாகி இருப்பார். அல்லது வந்து பார்த்திங்கன்னா தந்தை சம்பாதிக்கக்கூடிய தந்தையோட வருவாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கே சரியாக இருக்கும், பெரிய அளவுக்கு மிச்சப்படுத்த முடியாத அளவு இருக்குங்கிறது பொதுவான கருத்தாக இருந்தாலும், ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் நீங்கள் எந்த காரியத்தையும் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு எந்த வேலையும் ஆரம்பிக்க முடியாது. எப் எந்த காரியத்தை தொடங்கினாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கினால் மட்டும்தான் அந்த காரியம் முடிவடையும். அதனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒரு பொருளை வாங்குறதுக்கு முழுமையான பணம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சமாவது இன்னொருத்தங்கள்ட்ட கடனை போட்டு வாங்கிடுவாங்க. அப்படி வாங்கினால்தான் அது வந்து ஒரு வகையில் பரிகாரமாயிடும். அப்போ ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அவர்களை பொறுத்தவரையில் எந்த காரியம் செய்தாலும் ஒரு கடனை வாங்கிட்டு செய்வது வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால், அதாவது வந்து இது வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில், ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பணியாளர் வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் ஒருத்தர் வந்து தனியாக வந்து ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போய் வேலை செய்வதை விட சுய தொழில் செய்யலாம். குறைந்தபட்சம் வந்து அடுத்தவர்களை சார்ந்திருக்காமல் நமக்கு நாமளே ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு தொழில் செஞ்சுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை முதல்ல உருவாக்கும். அதுக்கான சாதகமான சூழ்நிலை வரும்போது அவர்கள் அதை செய்வாங்க. அடுத்தது வந்து ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால் ஒரு தொழில் தொடங்குறவருக்கு நல்ல பணியாட்கள் வந்து நல்லா அமைவாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் பணம் செலவு பண்ணால் கூட நல்ல எம்ப்ளாயீஸ் அமையிறது கஷ்டமாக இருக்கும்ல. இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வந்து நல்ல பணியாளர்கள் வந்து வேலைக்கு கிடைப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் ரீதியாக பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு தொடர்ந்து அந்த தொழிலில் கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவர்கள் எந்த இடத்துல கடன் கேட்டாலும் கிடைக்கும். அப்போ ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்ல சிறப்புங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன வேலையும் என்ன வேலைக்கு தேடினா கூட அவங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அவங்க விரும்பிய வேலைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வம்பு வழக்கு நெருக்கடி எந்த அளவுக்கு தலையை பிடிக்கிற அளவுக்கு கடன் நெருக்கடி இருந்தால் கூட அந்த எல்லா கடன் நோய் வம்பு வழக்கு எல்லாத்துலேருந்தும் அவங்க விடுதலையாகி மேலே வந்துடுவாங்க. ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு நல்ல எம்ப்ளாயிஸ் அமைவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குறிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பணியாளர்களை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு மேலே வருவாங்கல்ல, அதாவது விசுவாசமான ஊழியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கொடுத்தாலும் எங்கள் எம்ப்ளாயி செஞ்சு முடிச்சிருவாங்க, எங்கள் மார்க்கெட்டிங் டீமாக இருக்கட்டும் ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நல்ல பணியாளர்கள் அமைவாங்க ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து எந்த இடத்துல கடன் கேட்டாலும் உடனுக்குடன் கிடைக்கும். வம்பு வழக்கில் எல்லாமே சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடும். எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறவர்கள் நல்ல தொழில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான போர்ஷன் வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்களும் அவர்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்கும் அப்படி செலவு செய்வாங்க. அதாவது தொழிலாளர்களுக்காக அவங்க நலத்துக்காக அதிகமாக செலவு செய்பவர்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குறிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் இது வந்து வேலை, அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுங்கிறது அப்ராடு எடுக்கலாம், இரவுன்னு கூட எடுக்கலாம் இல்லையா, படுக்கை அறையை குறிக்கிறதுனால. அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பகலில் வேலை செய்கிறத விட இரவில் வந்து கண் விழித்து வேலை செய்கிறத அதிகம் விரும்புவாங்க. பகல் டியூட்டி பார்க்குறத விட நைட் டியூட்டி பார்க்குறதுக்கு அதிகம் விரும்புவாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஒரு முக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ட்ராவலிங், மருத்துவமனை, இந்த மாதிரி இடங்கள்ல அவங்க பணிகள் வந்து ரொம்ப விரும்பி செய்வாங்க. இந்த ஆறாம் அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த கடன் வம்பு வழக்குகள் வந்து விரயமாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கடன் வம்பு வழக்குகள்லாம் பெரிய அளவுக்கு இவங்களை பாதிக்காது அப்படிங்கிறத பெருசாக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ஆறாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் இடமும் அல்லது ஆறாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டால் எதையுமே நீங்கள் சொன்னால் வந்து அப்படியே எடுத்தோடனே நம்பிட மாட்டாங்க. எதையுமே வந்து எதையுமே சந்தேக கண் கொண்டு தான் பார்ப்பாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணவன் மனைவி நடத்தையில் சந்தேகம் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே அந்த சந்தேக புத்தினாலே நிறைய பிரச்சனைகள் வருதில்ல. இதுவும் வந்து ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்படுறது அல்லது ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியோடு சம்மந்தப்படுறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி பார்த்தாலும் ஆறாம் அதிபதிங்கிறது மறைவிடங்களில் இருக்கிறது தான் சிறப்பு, மற்ற இடங்களில் இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படின்னு எதிர்பார்த்துக்க முடியாது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.